நண்பர்களே, Rajnikanth பார்த்தீங்க அப்படின்னா சினிமாக்களில் சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்ட நகர்வுகளையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து எப்போ அரசியல் கட்சியோட பேரை அறிவிப்பார் அப்படின்னு தான் அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து அவளை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. சமீபத்தில் தூத்துக்குடி சம்பவம் பற்றி Rajnikanth வந்து பேசும்பொழுது போராட்டம் போராட்டம்னு எல்லாத்துக்கும் போராட்டம்னு இறங்கிட்டோன்னா நல்லா இருக்காது, வேலை வாய்ப்புகள்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சிருப்பார். அந்த சம்பவம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா Kaala திரைப்படம் வந்துச்சு. Kaala திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணுவார். இந்த ரெண்டு சம்பவத்தையும் கம்பேர் பண்ணி நிறையா விமர்சனங்கள்லாம் சமூக வலைதளங்கள் வந்து நடந்துச்சு. ரஜினியுடைய ஆதரவாளர்கள் என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, திரைப்படத்தை திரைப்படமாக மட்டும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி தங்களுடைய கருத்தை வந்து பதிவு செய்கிறாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினியை எதிர்ப்பவர்கள்லாம் வந்து திரைப்படத்தில் ஒன்று பேசுவார், நிஜ வாழ்க்கையில் ஒன்று பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி நிறையவே விமர்சனம் பண்ணாங்க. இதெல்லாம் தாண்டி Kaala திரைப்படம் வந்து விமர்சன ரீதியாக பெரிய அளவில் வந்து வெற்றி அடைஞ்சது. இதனைத் தொடர்ந்து இப்போ Rajnikanth பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தில் மட்டும் இல்லை, இனிமேல் வரக்கூடிய எல்லா படங்கள்லையுமே Rajnikanth வந்து திட்டவட்டமாக ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்காராம். திரைப்படங்களில் அரசியல் சம்பந்தப்பட்ட வசனங்கள், காட்சிகள் இதெல்லாம் எதுவும் வர வேணாம் அப்படின்னு அவர் வந்து முடிவு பண்ணியிருக்காராம். திரைப்படத்தில் அரசியல் சம்பந்தப்பட்ட வசனங்கள்லாம் இடம்பெறும் பொழுது பெரிய அளவில் அது வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்குது, பெரிய ஒரு பிரச்சனையுமே ஏற்படுத்துது அப்படிங்கிற காரணத்தினால திரைப்படங்கள்ல இனிமேல் வந்து அரசியல் வேணாம் அப்படின்னு Rajnikanth வந்து முடிவெடுத்திருக்காராம். அதோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, நடிகர் தனுஷ் பார்த்தீங்க அப்படின்னா Rajnikanth உக்காக ஒரு கதையை வந்து உருவாக்கிட்டு இருக்காராம். இந்த விஷயம் வந்து ரஜினி ரசிகர்களுக்கும் சரி, தனுஷோட ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல சூப்பரான சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.